இந்த படைப்பு மூலமாவா? அதாவது சந்தனக்காடு படைப்பு 17 ஆண்டுகளுக்கு முன்பு படைச்சது. இதிலிருந்து 17 ஆண்டுகள் அப்படிங்கும்போது நான் இன்னும் இளைஞனாக அல்லது சிறுவனுக்கு அடுத்த கட்டமாக நின்று படைக்கப்பட்ட படைப்பு. அவரு நம்மளுடைய ஊடக சகோதரர் கேட்டது போல உலகம் முழுக்க ஒரு பெரும் பேரதிர்வை, பெரும் உண்மைகளை சொன்னதோடு மட்டுமல்ல, மண் மேலையும் மனிதர்கள் மேலையும் தன் இனத்தின் மேலையும் மொழியின் மீது மேலையும் ஒரு அடங்கா பற்று கொண்டு இயங்கின, அதாவது மனிதர்களோட மனிதர்களாக இருப்பவர்கள் கூட நாட்டுல மிருகங்களா இருந்திருக்கான். ஆனா மிருகங்களோடு மிருகங்களாக இருந்தவர்னு சொல்லப்பட்ட வீரப்பன் ஒரு பரிசுத்தமான மனிதனாக வாழ்ந்த அந்த வரலாறுங்கிறது ஒரு பெரும் ஒரு பேரழக, ஒரு பெரும் வாழ்க்கைய இந்த உலகத்துக்கு அந்த படைப்பு சொன்னது. அப்ப 17 ஆண்டுகளுக்கு முன்பே அப்படி நான் சொன்ன நிலையில இன்றைய காலகட்டத்துல படையாண்ட மாவீரா நான் படைப்பு செஞ்சதுங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. அதே பேரன்போட பெரும்பாசத்தோட இந்த மண்ணின் மீது இருக்கிற அடங்கா பற்றோட தான் இந்த படைப்பு செய்யப்பட்டிருக்குது. எல்லாரும் இந்த படைப்பை வந்து ஒரு சாதிய படைப்பா இன்னைக்கு வந்து பார்க்கப்படுகிற ஒரு சூழலை, ஒரு கட்டமைப்பை திட்டமிட்டு உருவாக்கியிருக்காங்க. அவர்கள் பேச தொடங்குனதை நான் தவறா நினைக்க மாட்டேன். ஏன்னா இது ஒரு தனிச்சாதி படைப்பாக தொடங்கி ஒரு தமிழ் சாதி படைப்பாக இந்த படைப்பு முடியுது. அதனால உலகம் முழுக்க வாழ்கிற தமிழர்கள் எப்படி என்னுடைய சந்தனக்காடை கொண்டாடினாங்களோ அதுபோல படையாண்ட மாவீராவையும் அவர்கள் ஒச்சி முகர்ந்து அவர்கள் கொண்டாட போகிற அந்த நாள் செப்டம்பர் 19ஆம் தேதி அது வந்து உலகம் முழுக்க திரையிடப்படுகிற நாள். அந்த நாள் அது ஒட்டுமொத்த தமிழர்களும் குதூகலத்தோட, கொண்டாட்டத்தோட, பெருநெகிழ்வோட அந்த படைப்பை அவர்கள் கொண்டாடுவாங்க, கொண்டாட போறாங்க அப்படிங்கிற பெருநம்பிக்கை எனக்கு உண்டு.
இந்த படம் அவர் குரு அவர்களை மையமா வச்சு எடுக்கக்கூடிய காரணங்கள் என்ன?
காரணத்தை நான் முன்னாடி பேசும்போது சொன்னேன். அதாவது தன்னுடைய வசதிக்காக, தன்னுடைய வருமானத்துக்காக ஒரு சர்ச்சையை கிளப்பி ஒரு படத்தை ஓட்டி அதுல பெருலாபம் பார்த்து அதுல சோறு திங்கிறதும் கார்ல போறதுங்கிறதும் பேங்க் பேலன்ஸை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கீழ்த்தரமான வேலையை செய்கிற படைப்பாளிகளுக்கு பதில் மட்டும் இல்ல, படையாண்ட மாவீரா பதிலடி. அது ஜெய் பீம்ங்கிற ஒரு படத்துல நேர்மையற்ற முறையில ஞானவேல் அவர்களுடைய அந்த படைப்பு, அது தமிழ் சமூகத்துல இருக்கிற ஒரு பெரும் குடிக, ஒரு வன்னியர் சமூகத்தை கொந்தளிச்ச நிலையில கூட நேர்மையற்ற முறையில தவறு செஞ்சவன் ஒரு தனி சமூகத்தவன், ஆனால் கொடூரமான ஒரு காவல்துறை அதிகாரிக்கு காடுவெட்டி குரு அவர்களுடைய பெயர் வச்சு அக்னி குண்டத்தை மாட்டி அவமானப்படுத்தினதோடு மட்டும் இல்ல, இறுதி வரைக்கும் திமிராக யார் மனதையாவது புண்படுத்தியிருந்தால் நாங்க வந்து வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோங்கிற ஒரு கீழ்த்தரமான ஒரு பதுங்களுக்குரிய ஒரு பதில சொன்ன நிலை இருக்குல்ல, அந்த கோபம் தான் இந்த படைப்பு. ஏன்னா இந்த மொழிக்கும் இனத்துக்கும் சம்பந்தம் இல்லாதவன் எல்லை தாண்டி வந்து படைப்பு செய்யலாம், எங்க மண்ணுல கலவரம் செய்யக்கூடாது. ஆக எங்க மண்ணுல நீங்க வன்னியர் குடியும் பறையர் குடியும் நீண்ட நெடுகாலமாக அரசியலாக 50 ஆண்டுகளாக இந்த திராவிட கூட்டங்கள் இவர்களை அடிச்சுக்க வச்சு அவங்க ஆட்சியில உட்கார்ந்து இருக்கலாம். ஆனால் காலங்காலமாக இந்த மண்ணுல அமைதியோடு வாழ்ந்த அந்த கூட்டம் மறுபடியும் தங்களுக்குள்ள ஒரு பெரும் புரிதலை உருவாக்கி இந்த மண்ணுல மகிழ்ச்சியோட ஆட்சி அதிகாரத்தோட வாழணுங்கிற ஒரு தாய்மை நிறைஞ்ச ஒரு நிலையில தான் நான் இந்த படைப்பு எடுத்திருக்கேன். அதனால இந்த கூட்டத்துக்கெல்லாம் பதிலடி கொடுக்கணுங்கிறதா இந்த படைப்பு. கூட கடைசி வரைக்கும் இருமாப்போட நின்ன சூர்யா இன்னும் கூட அதற்கு நேர்மையான வருத்தத்தை தெரிவிக்கல. எங்க படங்களை யாரும் பார்க்கல, ஒரு பெருங்கூட்டம் எங்களை ஒதுக்குது. நீங்க நேர்மையோட நடந்தா காலகாலமா உங்களை தூக்கி வச்ச கூட்டம் தமிழர் கூட்டம் உங்களை கொண்டாடும். கடைசி வரைக்கும் உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் உங்களை ஒருபோதும் இங்க தலையெடுக்க கூடாதுங்கிறதான்.
சார், உங்களுடைய கோபம் வந்து இயக்குனர் ஞானவேல் மேல மட்டுமா அல்ல இந்த டீம் மேல?
இல்ல, நீங்க தவறு செய்கிறவர்கள் மட்டுமில்ல, தவறு செய்பவர்கள் யார் உடந்தையாக இருக்கிறார்களோ, உடந்தையாக இருந்து தவறு செய்பவனை காப்பாற்ற நினைக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேருக்கும் பொருத்தும். அதனால ஞானவேல் அவர்களோடு கைகோர்த்த அத்தனை பேருக்கும் அது பொருந்தும். சொல்லுங்க, அவங்ககிட்ட சொல்லுங்க.
சமீப காலமா
ஹலோ,
ஒரு சமூகத்தை வந்து போட்டு அமுக்குற மாதிரி மற்ற சமூகங்கள் அந்த சமூகத்தை இன்னும் கீழே தள்ளுற மாதிரியான படங்கள்லாம் வெளிவந்து, இதனால பொதுமக்களுக்கு என்ன மாதிரியான கருத்துக்கள் சொல்லப்படுகிறதா இல்ல திணிக்கப்படுகிறதா?
ஒரு சமுதாயத்தை மட்டுமே தாழ்த்தி பேசுறது.
இல்ல ஜாதியை பிரிச்சு பார்த்து அவங்க என்ன கருத்து சொல்ல வராங்க?
அதாவது எங்கே இருக்கிறவன் பணம் சம்பாதிக்கிறான். ஒரு படைப்பை செஞ்சுட்டு கார்ல போய் வசதியான வீட்டுல வாழறவன் படைப்பை செய்யறான். அவனுக்கு என்ன நோக்கம்னா இங்க கலவரத்தை ஏற்படுத்துறது மட்டும்தான். அப்படின்னா அடிச்சுக்குவாங்க. எங்கேயோ வாழறான்ல, அமைதியா வாழற இடத்துல இந்த மண்ணுக்குரியவன் அவன் அடிச்சுக்கிட்டு என் படத்தை பாரு இவங்க பார்ப்பாங்க, ஓட விடுவாங்க. அப்புறம் இவங்க எதிர்க்கிறவங்களும் என்ன இருக்குதுன்னு பார்க்க வருவாங்க. ஆக இவங்களை ரெண்டு பேரையும் அடிச்சுக்க வச்சு அதுல காசு பார்க்கறது இருக்குல்ல, அது வந்து ரத்தம் குடிக்கிற ஓநாய்க்கு சமமானது. அவன் எந்த படைப்பாளியாக இருந்தாலும் சரி, அந்த அந்த ஈனத்தனமான வேலையை செய்யவே கூடாது. நீ செய்யணும்னா உன் மொழியை பேசுறவன் ஒரு இடத்துல இருக்கான், அங்க போய் செய்ய. இந்த மொழிக்காரவனே இந்த இனத்துக்காரவனே நீங்க அந்த ஈனத்தனமான வேலையை செஞ்சாலும் சம்பந்தப்பட்ட அந்த சமூகமே அவனை ஒதுக்கணும். இல்லைன்னா ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் அந்த கூட்டத்தை புறக்கணிக்கணும், அவன் எவ்வளவு பெரிய படைப்பாளியா இருந்தாலும். அதனால நேர்மை கொண்டு ஒரு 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 குழந்தைக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னா, உணவு உண்ண முடியாத குழந்தை, அதுக்கு வந்து மருந்த தாய் சாப்பிட்டு தன்னுடைய மார்பு வழியா பால் கொடுத்து குணமாக்குறார். அப்ப ஒரு குழந்தைய குணமாக்க அல்லது குழந்தையை பாதுகாக்க ஒரு தாய் என்னெல்லாம் செஞ்சு வளர்த்தெடுக்கிறாளோ அது போலதான் படைப்புன்னு இருக்கும். அப்படி இல்லாத நிலையில அவன் தாய்மை உள்ளவன் இல்லை, அவன் பேய் குணத்தவன். அந்த நேர்மையற்ற படைப்பாளிகளை முற்றிலுமாக புறந்தள்ளணும். அப்படியெல்லாம் படைப்பு செஞ்சு அதை வாங்கி தானும் சாப்பிட்டு தன் பிள்ளைகளுக்கு கொடுக்கிற சோறு இருக்குல்ல, அது வந்து அரிசி சோறு இல்லை, அது ரத்த சோறு.
மக்கள் தானே சார் அதை விரும்பி பார்க்குறாங்க. அந்த மாதிரி படங்களை
அதாவது
பார்க்கறதுனால தானே வெற்றியும் பெறுது.
இல்ல, நான் கேட்கிறேன், ஒரு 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 பெண் மிக சரியாக உடை உடுத்தி ரொம்ப கவனமா நடந்து போகும்போது நாம கையெடுத்து கும்பிடுற ஒரு பார்வையோட பார்க்கிறோம். அதே நேரத்துல மிக மோசமான உடை அணிஞ்சு ஒரு பெண் போகும்போது என்னெல்லாம் பேசுறோம். அப்ப இப்ப நீங்க மக்கள் பாக்குறாங்கன்னு சொல்றீங்க. இப்ப நம்ம வீட்டு பெண்ணா இருந்தா நம்ம என்ன சொல்றோம்? நம்ம வீட்டு நம்ம மனைவி இருக்காங்க, நம்ம பிள்ளைங்க இருக்கு, பெண் பிள்ளைகள் இருக்கு, ஏமா உடைய சரி பண்ணிட்டு போறோம் போ அப்படின்னு தானே சொல்லுவோம். மாறா ஊர்ல இருக்கிற சின்ன பசங்க எல்லாம் என் பொண்ணை பார்க்கணும், நீ எல்லாத்தையும் இறக்கி விட்டு போன்னு நம்ம சொல்லுவோமா?
சொல்லணும்.
அப்ப அப்படி சொல்லாத நாம குடுக்கறதுல குறை வச்சு கொடுத்துட்டு இத பாக்குறாங்கன்னு சொல்றதுங்கிறது நியாயமானது இல்லை. அதனால இந்த கேள்வியும் நேர்மையற்றது, அந்த கேள்விக்கு வந்து பூடகமா பதில் சொல்றதும் அறமற்றது.
அரசியல் சுய லாபத்துக்கு.
அரசியல் சுயலாபம் அப்படிங்கிறது வந்து ரெண்டு விதமா பார்க்கப்படும். ஒண்ணு, ஒரு கட்சி ஆரம்பிச்ச தலைவர் தன்னுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்தினா ஒரு சாதிய கட்சி ஆரம்பிச்சு தனக்கு பயன்படுத்தினா அது நேர்மையற்றது. ஒரு சாதிக்காக கட்சி ஆரம்பிச்சு தன்னுடைய சாதிக்காக தன்னுடைய சமூகத்தினுடைய முன்னேற்றத்துக்காக சுயநலமாக நடந்துகிட்டா அது தவறே இல்லை. ஏன்னா அவர்களை சொல்லித்தான் அவன் அரசியல் ஆரம்பிச்சிருக்கான். ஆனா அவர்களுக்கு கூட துரோகம் பண்ணிவிட்டு தனதாக்கிக்கிறது இருக்குல்ல, அது நேர்மையற்றது. அதனால இங்க சாதியம் இல்லாத எந்த அரசியல் கட்சியும் இல்லை, எந்த அரசியல் தலைவனும் இல்லை. சொல்லுங்க, கலைஞர் பக்கத்துல யாரு நின்றுட்டு இருந்தது நீண்ட நெடுங்காலமாக? வீராசாமியும் ஆற்காடு வீராசாமியும் வைகோபால் சாமியும் தான் நின்றுட்டு இருந்தாங்க. பேராசிரியர் இருந்தார், அவர் அறிவுக்கு பயன்படுத்திக்கிட்டாங்க. ஆனா பக்கத்துல பக்கத்துல யாரு நின்னது? சரி, இன்னைக்கு ஆள்கிற ஸ்டாலின் அவர்கள் பக்கத்துல யாரு நின்றுட்டு இருக்கிறது அதிகமா? இந்த மண்ணை சேர்ந்த ஏவா வேலும் KN நேரும் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்ப இதெல்லாம் நீங்க எப்படி பார்க்க முடியும்? அப்ப இங்க சாதியம் இல்லாத, அப்ப நீங்க திருமாவளவன் அவர்கள் பக்கம் நிக்கிறவங்க யாரு? பக்கத்திலே நிக்கிறவங்க. நீங்க ராமதாஸ் ஐயா எடுத்துக்கிட்டாலும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பக்கத்துல நின்னாலும் யார் நிக்கிறாங்க? நான் சொல்றது யாரையாவது ஒருத்தர் குறை சொல்லணுங்கிறது இல்லை என்னுடைய நோக்கம். அப்ப சாதியம் இல்லாத இங்க அரசியல் இல்ல. சாதியை நான் மறுக்கிறேன், சாதியை ஒழிக்கிறேன்னு சொன்ன தலைவர்கள் கூட பச்சை சாதி வரிகளோட தான் இந்த மண்ணுல அவர்களுடைய சுயநலத்துக்காக இருந்தாங்க, ஆண்டாங்க, ஆண்டுகிட்டு இருக்காங்க. அதனால இந்த கேள்விங்கிறது வந்து யாரையோ ஒருத்தரை குற்றம் சாட்டுறதுக்காக நம்ம சொல்லப்படுற அல்லது பதில் கேட்கப்படுற அல்லது சொல்லப்படுற பதிலாக இது இருக்கக்கூடாது. அத்தனை பேருங்க. ஆனால் அதை தாண்டி என்னை நம்பி ஓட்டு போட்டவர்கள், என்னை நம்பாம ஓட்டு போட போனவங்களா இருந்தாலும் சரி, இந்த மண்ணுக்கு நான் எம்எல்ஏவா, இந்த மண்ணுக்கு நான் அமைச்சரா, இந்த மண்ணுக்கு நான் முதலமைச்சரா, இந்த மண்ணுக்கு நான் அரசு அதிகாரியா, நீ தாய்மை குணம் கொண்டு அந்த மண்ணில் அந்த உன்னை நம்பி போட்ட ஓட்டு போட்ட அத்தனை பேரையும் நீ பாதுகாக்கணும், அவங்களுக்கான உரிமையை பெற்று தரணும். அப்படி இல்லைன்னா நீ, நான் முன்னாடி சொன்ன போதுதான், அது வந்து அரிசி சோறு இல்லை, திங்கிற சோறு, அது ரத்த சோறு தான்.
சார், இந்த திரைப்படத்தின் மூலமா சமூகத்திற்கு நீங்க என்ன சொல்றீங்க?
இப்போ மருத்துவர்
என்ன சொல்லணும் சொல்ல வரேன்றதை நான் முன்னாடி சொன்ன பதில்கள் அத்தனையிலுமே சொல்லிட்டேன். ஆனாலும் சொல்றேன் திரும்பவும், உன்னையும் இந்த மண்ணையும் காக்கணும்னா ஒரு தாய் மக்களா நில்லுங்க. உனக்கு மேலானவனும் இல்லை, உனக்கு கீழானவனும் இல்லை. நீங்க வந்து செங்கத்தை தலைநகரமாக கட்டியாண்ட சங்ககால நன்னன் அவனுடைய ஆட்சியில இருந்த இந்த மண்ணு குரங்கு கூட மகிழ்ச்சியா இருந்துன்னு சொல்லப்படுறான் அந்த சங்ககால பாடல்ல. இன்னைக்கு குரங்கு கூட தண்ணி குடிக்க முடியாம செத்துதான் இங்க இருந்து செம்மர வெட்ட போனான்னு சொல்லி 8-9 உயிர்களை அங்க கொன்னு அறுத்து கைகாலெல்லாம் மாத்தி வச்சு பார்சல் கட்டி இங்க அனுப்புனா அதை பத்திரமா புதைக்க போனாங்க. நான் வந்து போராடி தடுத்து அதுக்கு நீதி கேட்டு அது ஒரு கட்டத்துல அந்த 20 குடும்பத்துக்கு வேலை கிடைச்சது. செத்து போனவன் அத்தனை பேரும் வேற வேற சாதிகள், மலை சாதி, போயர் சாதி, வன்னியர் சாதி, எல்லாரும் இருந்தான். அப்ப நீங்க இன்னைக்கு சிப்காட் செய்யார்ல 3 முறை நான் இங்க வந்தே போராடி இருக்கேன். 2 முறை சென்னையில போராடி இருக்கேன். ஒரு முறை பயங்கரமாக தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்டு நாங்க போராடும் போது கைது செய்யப்பட்டோம் நாங்க எல்லாருமே. நாளைக்கும் நான் வந்து நிற்பேன். அந்த மண்ணை அபகரிச்சா, அத்துமீறி உள்ள வந்து அதை உறுதிப்படுத்தப்பட்டா, நான் வெறும் வார்த்தையா சொல்லல, நான் ஒரு யுத்தமே செய்வேன். அந்த யுத்தம்ங்கிறது நான் என் மண்ணை காக்கிறதுக்கு நிற்பேன். நீ ஆயுதத்தோட வந்தீன்னா, நீ எங்களை அடிக்கணும்னு வந்தீன்னா திருப்பி நாங்க அடிக்கிற யுத்தம் தான் அது. அது வந்து பரந்தூர் விமான நிலையமா இருந்தாலும் சரி, நீங்க செய்யூர் சிப்காட்டா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி. ஏன்னா அப்படி ஏற்கனவே காலகாலமா நின்ன ஒரு கூட்டத்துல இருந்து வந்த அந்த வரலாறும் அந்த மரபும் சுமந்ததை நான் உள்வாங்கினதுனாலதான், நான் அதை மதிச்சதுனாலதான் நான் ஜல்லிக்கட்டுக்கும் கத்திப்பாறை பாலத்திலையும் இங்கே எல்லா இடத்துலயுமே நின்னது. அதனால நீங்க கேட்கறது என்னன்னா, இந்த படைப்பும் அதான் சொல்லுது. இந்த படைப்பு சொல்றதுங்கிறது வெறும் காடுவெட்டி குரு அவர்களுடைய வரலாறு மட்டும் இல்ல, இந்த மண்ணை காக்க ஒருத்தன் சமரசம் இல்லாத சோரம் போகாம எப்படி நின்னாங்கிறது தான். அந்த மண்ணுக்காக அவன் நின்ன வரலாறுங்கிறது சமகாலத்துல எவனும் நிக்காத ஒரு வரலாறு.
இப்போ சங்க காலத்துல துடியன், பாணன், பறையன், கடம்பன் அந்த நான்கு குடிகள் வந்து குடியும் மேலிட்டு புறநானூற்று பாடல்லாம் சொல்லுவாங்க. அதை குறித்து நீங்க படம் எடுக்கிறீங்க?
இப்ப என்ன, இப்ப எடுத்துக்கிட்டு இருக்கிறதுல என்ன படைப்பு?
இல்லை, ஒரு குறிப்பிட்ட இதை சொல்றீங்க, அதுதான் கேட்குறேன்.
ஒண்ணு ஒன்னாதான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். தேவையான இடத்துல தேவையான நேரத்துல எடுப்பேன். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விடயம் தான் என்னன்னா, நான் திரும்பவும் சொல்றேன், இங்க மேலானவனும் இல்லை கீழானவனும் இல்லை. அவனுடைய வரலாற்றை அவன் கொண்டாடலாம். ஒரு படைப்பு எடுக்கும்போது நீ ஏன் அந்த சமூகத்தை உயர்த்தி பிடிக்கிற? உயர்த்தி பிடிக்கிறதுங்கிறது உரிமை. இன்னொருத்தனை தாழ்த்தி படைப்பு செய்வது என்பது கீழ்மை, சிறுமத்தன்மை. அதை எவனும் செய்யக்கூடாது. அதை செஞ்சானா அவன் புறந்தள்ளக்கூடிய பட வேண்டியவன். அதனால சில பேர் சொல்றாங்க, அவங்கள கொண்டாடுறீங்க, அவங்க வந்து அவங்க பெருமை பேசுறாங்களே. பெருமை பேசுறதுக்கு தான் புள்ள பெக்கிறோம், பெருமை பேசுறதுக்கு தான் கல்யாணம் பண்றோம், பெருமை பேசுறதுக்கு தான் போராடுறோம், பெருமை பேசுறதுக்கு தான் படிக்கிறோம், பெருமை பேசுறதுக்கு தான் பொருள் சேர்க்கிறோம். அப்ப பெருமையா பேசக்கூடாது. நீ அவங்க மட்டும் பேசலாமா? எல்லாரும் தான் பேசணும். இன்னொரு விடயம், ஒருவன் பெருமை பேசும்போது தமிழ் சமூகத்துல ஒரு தனிச்சாதி ஒருத்தன் பெருமை பேசுனானா ஒரு சின்ன சலனம் கூட இல்லாத அவன் பெருமை பேசும்போதும் அவன் கொண்டாடும் போதும் அவன் கூட நின்று கொண்டாடணும். முடியலையா ஓரமா நில்லு. ஒருவன் கொண்டாடும் போது அந்த சிதைக்கிறது இருக்குல்ல, அது நேர்மையற்றது. அது இங்க ஈனத்தனமான ஒரு போக்கு இங்க தொடர்ந்துட்டு இருக்கு தமிழ் சமூகத்துல.
அதனால இதெல்லாம் இல்லாத நிலையில உன் மண்ணுக்காக, உன் இனத்துக்காக, உன் மொழிக்காக ஒருத்தன் நின்னா சமரசமற்று பல நூறு கோடிகள் விலை பேசும்போது கூட எட்டி பீச்சக்காலால தட்டி விட்டுட்டு அந்த மண்ணை அவன் எப்படி காப்பாத்துனாங்கிறதான் படையாண்ட மாவீரர் படைப்பு. பாருங்க, உடல் மட்டும் இல்ல ஆன்மாவே சிலிர்க்கும்.
இயக்குனர்
சார், இப்போ மருத்துவர் ராமதாசுக்கும் அன்புமணிக்கு இடையே நடக்கிற விஷயங்களை நீங்க எப்படி பாருங்க, உங்களோட கருத்து என்ன? இதனால அந்த கட்சிக்குள்ளே இருக்கிற ஆட்கள் கிட்டே வந்து பிளவுகள் வந்து அந்த பக்கம் கொஞ்சம் பேர் இருக்காங்க, இந்த பக்கம் கொஞ்சம் பேர் இருக்காங்க. இதுக்கு உங்களோட கருத்து என்ன?
அதாவது இங்க அப்பாவுக்கும் மகனுக்கும் தகராறு இந்த மண்ணுல ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு குடும்பத்திலையும் நடக்காம இருந்ததில்லை. கட்சியிலையும் சகோதரர்களுக்குள்ள சண்டையும் இருந்திருக்கு, தகப்பன் மகனுக்குள்ளேயும் சண்டை எவ்வளவோ நடந்திருக்கு. அதுபோல இது ஒரு இயல்பானதுதான், இது நிரந்தரமானதுன்னு நான் நம்பல. நிச்சயமா இதுல ஒரு மாற்றம் வரும்னு நான் வந்து எதிர்பார்க்கிறேன். என்கிட்ட ஒரு 10 நாட்களுக்கு முன்னாடி கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் பேசும்போது, ஒரு தமிழன் உருவாக்கின கட்சி, ஒரு தமிழன் தலைமையில ஒரு பெருமளிமையோட இருந்த இந்த கட்சி இன்னைக்கு வந்து பலராலும் விமர்சிக்கப்படுறது வந்து எனக்கு பெரும் வருத்தமா இருக்கு கௌதமன் அப்படின்னாரு. இந்த வருத்தம் எனக்கும் உண்டு. ஆனா நீர் அடிச்சு நீர் விலகாது அப்படின்னு சொன்னது போல இங்க மாற்றம் வரும்னு நான் நம்புறேன். ஏன்னா நீங்க தமிழர் குடிகளுக்குள்ள இருக்கிற கட்சிகள்ங்கிறது இங்க விரல் விட்டு எண்ணக்கூடியது, வலிமையா இருக்கிறது, வலிமையற்று இருக்கிறது எத்தனை இருக்கு. இந்த தமிழர்களாக உருவாக்கப்பட்ட தமிழர் கட்சிகள் உடைந்தால் சிதைந்தால் நீங்க ஒட்டுமொத்த தமிழர் குடிகளுக்கும் கிடைக்கிற அதிகாரத்தின் பங்கு இருக்குல்ல. இன்னைக்கு வந்து தமிழன் ஆளல, அடுத்ததும் ஆளுவான்னு தெரியாது. அல்லது அரசு இயந்திரங்கள் அத்தனையிலும் தமிழர் இல்ல. 60% இந்த மொழிக்கும் இடத்துக்கும் சம்பந்தம் இல்லாதவர்கள் செக்ரட்டரியேட்ல தலைமை இடத்துல இருக்காங்க. அப்ப இருக்கிற தமிழர் கட்சிகளுடைய தலைமையை கூட வலிமையா இல்லாம போனா அந்த 60 20 ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது இருக்கிற அத்தனை ஆளுங்கட்சியா எந்த கட்சி வந்தாலும் அந்த கட்சியில பங்கெடுக்கிறாங்கல்ல அமைச்சர்களாக அல்லது சட்டமன்ற உறுப்பினர்களாக, அது எல்லாமே கேள்விக்குறியாகும். அதுவும் வன்னியர்களுக்கான அந்த வலிமை உடைந்தால் இருக்கிற ஏனைய தமிழர் குடிகள் அவர்களுக்கே இல்ல, அவங்க வலிமை இல்லாம போயிட்டாங்க, மத்தவங்களுக்கு எப்படியா இருக்கும், நம்மளுக்கெல்லாம் என்னையா கிடைக்கும் அப்படின்னு கொடுக்கறத வாங்கிட்டு போய் இன்னும் இன்னும் அதிகாரத்திலிருந்து கீழிறங்குற நிலைமை உருவாகும். அதனால நான் நம்புறேன். ஏன்னா ரெண்டு பேருமே மருத்துவர்கள், ரெண்டு பேர் மேலேயும் எனக்கும் அன்பு உண்டு, என் மேலேயும் அவர்களுக்கும் அன்பு உண்டு. அதனால இதுல மாற்றம் வரும்னு நம்புறேன்.
இன்றைய தமிழக அரசின் செயல்பாடு உங்கள் பார்வையில்?
இப்ப நான் சொல்லும் போதே இத்தனையும் தெரிஞ்சிருக்குமே.
இதுக்கு தனியா வேற நான் சொல்லணுமா? அதனால நான் என்ன சொல்றேன்னா, மக்கள் நலன் மட்டும்தான் முக்கியம், தன் மக்கள் நலன் இல்லை. அதனால மக்கள் நலனோட நிக்கிற அரசுகள் நிச்சயமா அடுத்தடுத்த முறையும் வரணும். ஆனா அந்த அடுத்தடுத்த முறை வர்றதுங்கிறது தான் செஞ்ச நல்ல பணிகளால வரணுமே ஒழிய தான் சேர்த்து வைத்த மணிகளால மறுபடியும் ஆட்சி வர்றது இல்லை.
2026 மக்களாட்சி வரும்போது உங்களோட கருத்து?
நான் கேட்கிறேன், உங்க கருத்து அதுதானா? இல்ல, 2026ல உண்மையான மக்களாட்சி வரும்னு உங்களுக்கு அந்த கருத்து இருக்கா?
உங்களோட கருத்து இல்ல, நீங்க சொன்ன அந்த வார்த்தைக்காக சொல்றேன்.
இல்ல, இப்ப நான் அதுக்கு ஒரு பதில் சொல்லிவிட்டேன்.
2026ல மாற்றம் வரும்
இப்ப நீங்க திரும்ப இந்த கேள்வி கேட்கறீங்க. எத்தனையோ கேள்விகள் கேட்டு எத்தனையோ பதில்களை நீங்க பார்த்திருப்பீங்க. அது இங்க வந்து பணம் இல்லாத, பணம் கொடுக்காத ஒரு மக்களாட்சி வரும்னு நீங்க நம்புறீங்களா? நேரடியா பதில் சொல்லணும்.
கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்கு.
யாரு?
பணம் கொடுக்காத ஒரு தேர்தல் சந்திக்கிற வாய்ப்பு நிச்சயம்
நான் கேட்கிறேன் முதல் கேள்வி, நீங்க மட்டும் தான் கேள்வி கேட்பீங்களா?
வர வாய்ப்பு இல்லை.
பணம் கொடுக்காத இங்க ஒரு மக்களாட்சி வரும்னா எந்த கட்சி ஆட்சிக்கு வரும் சொல்லுங்க பாப்போம்.
மக்களாட்சி
அதான் அந்த மக்களாட்சி யாரு?
பணம் வாங்காம வாக்களிக்கும் போது மக்களாட்சி
அதான் அந்த யாரு தலைமை வருமா?
வரும். நிச்சயம்.
எத்தனை தடவை தலையாட்டுறீங்க? சரி,
சார் சீமான் வந்து
கௌதமன் வந்து பல போராட்டங்களை முன்னெடுத்து சென்றிருக்காரு. இந்த படத்து மூலியமா அரசியலுக்கு வரதுக்கு தயாராகிறாரு.
ஏங்க, நான் ஏற்கனவே தமிழ் பேரரசு கட்சின்னு அரசியலுக்கு வந்துட்டேங்க. அதனால நான் புதுசாலாம் அடுத்த வர்றது, நான் எப்ப என் மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் இனம் மொழி உரிமைக்காகவும் போராடுறதுக்கு களத்துல வந்தனோ அப்பவே நான் அரசியலுக்கு வந்துட்டேன். அதனால என் மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் பின்வாங்க போறதில்லை, சமரசமும் இல்லை.
சார் சீமான் வந்து இது வந்து வேட்டையாடுற சிங்கம் கிடையாது, வேடிக்கை காட்டுற சிங்கம்னு சொல்லிட்டு விஜய் கிண்டல் பண்ணிருக்காரு. உங்களோட கருத்து?
அதாவது அவர் ரொம்ப அழகா பேசுவாரு. அவர் வந்து ஒரு ரைமிங்ல அப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. அது அவருக்கு தோன்றி அவருக்கு சொல்லியிருக்காரு. இப்ப அது வேட்டையாடுற சிங்கம் இல்ல, வேடிக்கை பார்க்கிற சிங்கமா? வேடிக்கை பார்க்க வந்த சிங்கம் இல்ல, நான் வேட்டையாட வந்த சிங்கம் தான்ன்றதா அப்படிங்கிறத விஜய் அவர்கள் நிரூபிக்கணும். ஏன்னா யாரு கட்சி ஆரம்பிச்சாலும் ஆட்சியை பிடிக்கதான். அதனால கட்சி ஆரம்பிச்சு ஆட்சியை பிடிக்கிறேன்னு சொன்ன சீமான் அவர்களும், கட்சி ஆரம்பிச்சு நான் ஆட்சியை பிடிக்க போறேன்னு சொல்ற விஜய் அவர்களும் தங்களுடைய பணிகளால தான் சிங்கமா புலியாங்கிறது நிரூபிக்கிறது அவரவர்கள் கையிலையும் அவரவர்கள் செயல்லையும் இருக்கு.
Thank you.
நன்றி.